ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ப்ரெட்டு துண்டுகளை எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு முட்டை இருந்தால் போதும். ப்ரெட்டு வந்து உடனே வாங்கிட்டு வந்து உடனே செய்திடணும். 2-3 நாள்லாம் வச்சுருந்து அந்த ப்ரெட்டை வந்து செய்தீங்கன்னா இது டேஸ்ட்டு வரவே வராது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சிலெல்லாம் அரைக்க போகிறதில்ல, கையில் போட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் பிசைஞ்சு அழகான இந்த ஸ்நாக்ஸை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்திடலாம். ப்ரெட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. தண்ணி வந்து அதிகமாக ஆகாமல் பார்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயன்றதுனால 1 சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய் பொடி அரை ஸ்பூன், தனி மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி சிறிதளவு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாகிட்டு அதனுடைய டேஸ்ட்டே போய்டும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப சால்ட்டு, கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். ஏன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன்னா இதில் முட்டை சேர்க்க போகிறோம். நிச்சயமாக மிளகு பொடி கொஞ்சம் போட்டால் தான் நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே ரெண்டு முட்டை தான்ப்பா. ஒரு 4-5 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு 2 முட்டை போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிட்டு நல்லா ஆயில் காஞ்சதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு எடுக்க போகிறோம். எடுக்கும்போதே கடகடன்னு காலி ஆகிடும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சுப்பா. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்பூன்லேயே எடுத்து கடகடன்னு போட்டுடலாம். கையில் கூட எடுத்து போடலாம், உங்கள் விருப்பம்தான். கொஞ்ச நேரத்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான சிம்பிளாக செய்யக்கூடிய ரிச்சான ஸ்நாக்ஸ் உங்களுக்கு ரெடி ஆகிடும். நம்ம செய்துக்கிட்டே இருக்கும்போது ஒன்று எடுத்து யாராவது டேஸ்ட் பார்த்தாங்கன்னா நம்ம செய்து முடிக்கும்போது அந்த ஸ்நாக்ஸு கண்டிப்பாக இருக்காது, எல்லாமே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சம் செவந்த உடனே எடுத்துடலாம். எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிடுங்க. இல்லை வீட்டில் எதுவுமே இல்லை பசிக்குது அப்படின்ற நேரத்தில் பிள்ளைங்களுக்கு டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸை பண்ணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இதே போல் செய்து எடுத்துக்கங்க. வச்சிருக்க எல்லாத்தையும் நான் மொத்தமாக போட்டுட்டேன். ஒரே வேலையாக முடிஞ்சிடும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, ரொம்பவும் நல்லாவே வரும். பாருங்கள், உண்மையிலே காலி ஆயிடுச்சுப்பா. செய்து வச்சுட்டு ரெண்டாவது எடுக்கிறதுக்குள்ளே தட்டே காலியாயிருக்கு. இப்போ சூப்பரான இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதோடு சேர்த்து நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாஸ் வச்சு சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் தான், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்குங்க. அடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.